ஹாய், Padipagam YouTube சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் மூன்றாம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இதில் முதல் நடப்பு நிகழ்வாக என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ப்ளூ ஹோஸ்ட் நிலவில் தரையிறங்கிய தனியார் நிறுவனத்தின் இரண்டாவது விண்கலம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரி, இதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். நிலவில் ப்ளூ ஹோஸ்ட் விண்கலம் வெற்றிகரமாக தரையிறங்கி உள்ளது. இதன் மூலமாக நிலவில் தரையிறங்கிய தனியார் நிறுவனத்தின் இரண்டாவது விண்கலம் என்ற பெருமையை ப்ளூ ஹோஸ்ட் பெற்றுள்ளது. கடந்த ஜனவரி பதினைந்தாம் தேதி அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் உள்ள கென்னடி விண்வெளி மையத்திலிருந்து அந்நாட்டின் பேயர் பிளே ஏர்ஃபோர்ஸ் தனியார் நிறுவனம் விண்கலம் நிலவுக்கு அனுப்பப்பட்டது. ப்ளூகோஸ்ட் என்ற பெயரில் அனுப்பப்பட்ட அந்த விண்கலம் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் பால்கன் நைன் ராக்கெட் மூலமாக ஏவப்பட்டது. பூமியில் இருந்து பார்த்தால் தென்படக்கூடிய நிலவின் பெரும் பள்ளத்தை ஆய்வு மேற்கொள்ளும் நோக்கில் அனுப்பப்பட்ட அந்த விண்கலம் கடந்த இரண்டு வாரங்களாக நிலவை சுற்றி வந்தது. இந்நிலையில் அந்த விண்கலம் சுமூகமாக நிலவில் தரையிறங்கியது. அமெரிக்காவின் விண்வெளி நிறுவனமான நாசா மற்றும் தனியார் நிறுவனங்கள் கூட்டு சேர்ந்து மேற்கொள்ளப்பட்ட திட்டத்தின் ஒன்றாக ப்ளூகோஸ்ட் விண்கல திட்டம் திகழ்கிறது. கடந்த ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அமெரிக்காவின் இன்டியூ இன்டியூட்டிவ் மெஷின் நிறுவனத்தின் ஒடிசியஸ் விண்கலம் நிலவில் தரையிறங்கியது. இதுவே நிலவில் தரையிறங்கிய முதல் தனியார் நிறுவனம், தனியார் நிறுவனத்தின் மூலமாக முதல் விண்கலம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது முதல் விண்கலம் வந்து நிலவில் தரையிறங்கிருச்சு. ப்ளூ ஹோஸ்ட் அப்படிங்கிறது இரண்டாவது தனியார் நிறுவனத்தோட விண்கலம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரக்கு ரயிலுக்கு ஒன்பதாயிரம் குதிரை திறனுடைய நவீன இன்ஜின் விரைவில் அறிமுகம். குஜராத் மாநிலத்தின் தாக்கோத் என்ற இடத்தில் உள்ள ரயில் என்ஜின் தொழிற்சாலையில் ஒன்பதாயிரம் குதிரை திறன் கொண்ட நவீன மின்சார ரயில் என்ஜின் தயாரிக்கப்படுகிறது. இந்நிலையில் என்ஜினில் ஐயாயிரம் டன் எடையுடைய சரக்கு ரயில் பெட்டிகளை நூறு கிலோமீட்டருக்கு அதிகமான வேகத்தில் இழுத்து செல்லும் இப்ப இப்பயணி இப்பயணிகள் ரயில்வே அமைச்சகம் அஸ்வினி வைஷ்ணவ் நேற்று முன்தினம் ஆய்வு செய்தார். அதற்கு பின்னர் அளித்த பேட்டியில அடுத்த முப்பது முதல் நாற்பது நாட்களில் இந்த நவீன நவீன தொள்ளாயிரம் அதாவது நைன் நைன் தௌசண்ட் குதிரை திறன் கொண்ட ரயில் இன்ஜின் அறிமுகம் செய்யப்படும். சரக்கு போக்குவரத்து விரைவாக மேற்கொள்ளும் ரயில்வே சக்தி வாய்ந்த ரயில் இன்ஜினை தேவைப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கில் பீகாரில் பனிரெண்டாயிரம் குதிரை திறன் கொண்ட இரட்டை ரயில் என்ஜினை தயாரிக்கப்பட்டது. அப்போது ஒரு ரயில் என்ஜின் ஒன்பதாயிரம் குதிரை திறன் கொண்டதாக தயாரிக்கப்படுகிறது என்று கூறியிருக்கார். புகழ்பெற்ற கலைஞர் ஹிமாத் ஷா மாரடைப்பால் காலமானார். தொண்ணூத்தி ரெண்டு வயது நிரம்பிய ஹிமாத் ஷா அவர்கள் வந்து மாரடைப்பால் காலமானார் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இவர் எந்த இதுல வந்து சிறப்பு சிறப்பா இருந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, புகழ்பெற்ற கலைஞர் சிற்பியுமான ஹிமாத் ஷா ஜெய்ப்பூரில் உள்ள ஷா ஷால்பி ஹாஸ்பிட்டலில் ஞாயிற்றுக்கிழமை மாரடைப்பால் காலமானார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு குஜராத்தில் லோத்தலில் பிறந்தவர். திரு ஷா சிந்து சமவெளி நகரில் இருந்து ரெக்ட்ராக்டா கலை மற்றும் பிற பொருட்கள் அறியாமல் அறிமுகம் செய்தவர். சரிங்களா? இவர் ஒரு சிற்பக்கலைஞர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. புகழ்பெற்ற சிற்பக்கலைஞர். இவர் இப்போ இறந்துட்டாரு அப்படிங்கிறதா சொல்லியிருக்காங்க. சிம்பனி இசை நிகழ்ச்சி இளையராஜாவுக்கு முதல்வர் நேரில் வாழ்த்து. அதாவது சென்னையில் உள்ள இளையராஜாவின் இல்லத்திற்கு ஞாயிற்றுக்கிழமை சென்று அவர் நினைவு பரிசு வழங்கி வாழ்த்து தெரிவித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின். லண்டனில் மார்ச் எட்டில் இசையமைப்பாளர் இளையராஜாவின் சிம்பனி இசை நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அதனை வாழ்த்து தெரிவி தெரிவிக்கிறதுக்காக முதல்வர் அவர்கள் வந்து சென்றிருக்கிறாங்க.
ஹாய், நம்ம Padipagam யூடியூப் சேனலில் டிஎன்பிஎஸ்சியோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். பதினோரு மணிக்கு வந்து லைவ்ல டிஎன்பிஎஸ்சியோட கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். எப்படி அப்படின்னா வாய்ஸ் இல்லாமல் வெறும் கொஸ்டின்ஸ் மட்டும்தான். சரிங்களா? நீங்களே அந்த கொஸ்டின்ஸை வந்து அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று நமக்கு அதுக்கான ஆன்சர் சொல்லிடுறோம். அந்த நாலு ஆப்ஷனுக்கான விளக்கமும் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இதன் மூலமாக நீங்கள் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். இதுக்கான லைவ் பதினோரு மணிக்கு இருக்கும். நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.
Thomas மெக்கேக்கு முதல் பட்டம். அதாவது மெக்சிகோ ஓபன் டென்னிஸ் போட்டியில் பட்டம் வென்ற செக் குடியரசின் தாமஸ் மெக்கோக்கு மெக்சிகோவின் அகபுல் நகரில் நடைபெற்ற ஆடவர் ஒற்றை பிரிவு இறுதி ஆட்டத்தில் செக் குடியரசின் தாமஸ் மெக்கோக்கு ஸ்பெயினின் அல் அல்ஜன் போக்கிவுக்கும் மோதினர். இதுல இந்த செட்டில் வந்து இந்த சுற்றுல வந்து யார் வின் பண்ணா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தாமஸ் மெக்கேக் தான் வின் பண்ணியிருக்காரு. ரொம்ப முக்கியமான ஒன்று. சரிங்களா? டென்னிஸ் போட்டியில் தாமஸ் மெக்கே வெற்றி பெற்றிருக்காரு. ஏடிபி டென்னிஸ் போட்டியில் கிரீஸ் வீரரான சிட்டி பாஸ் சாம்பியன் பட்டம் வென்றிருக்காரு. சரிங்களா? முக்கியமான ஒன்று. ரஞ்சி கோப்பை கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் போட்டியில் கேரளாவுக்கு எதிரான இறுதி ஆட்டத்தில் முதல் இன்னிங்ஸில் முன்னிலை அடிப்படையில் பட்டம் வென்றது விதர்பா அணி. இது அந்த அணிக்கு மூன்றாவது பட்டமாகும். சரிங்களா? விதர்பா அணியே ரஞ்சி கோப்பையை மூன்றாவது முறை வாங்குறாங்க அப்படிங்கிறது முக்கியத்துவம் பெற்றது. தமிழ்நாட்டின் முதல் பொருளாதார ஆய்வறிக்கை நிதிநிலை அறிக்கையுடன் தாக்கல் செய்யும் முடிவு. தமிழ்நாட்டின் முதல் பொருளாதார ஆய்வறிக்கை பேரவையில் தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படும் அதே நாளிலே மார்ச் பதினான்கு அன்றே வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மத்திய அரசின் நடைமுறை பொருளாதார ஆய்வறிக்கை நிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படுவதற்கு ஒரு நாளுக்கு முன்பதாக நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும். ஆனால் தமிழகத்தில் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யும் அமர்வுடன் தொடங்குகிறது. இதனால் பொருளாதார ஆய்வறிக்கை பொதுமக்களுக்கு நிதிநிலை அறிக்கை தாக்கலுடன் முன்பாகவே கிடைக்க வாய்ப்பில்லை. கேரளம், கர்நாடகம் மற்றும் ஆந்திரா உள்ளிட்ட தென் மாநிலங்களில் இத்தகைய நடைமுறை ஏற்கனவே நடைமுறையில் உள்ளது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் முதல் முதல் பொருளாதார ஆய்வறிக்கை வரும் மார்ச் பதினான்காம் தேதி நடைபெற உள்ள நிலையில் அறிக்கை கூட்டத்தொடரின் போதே வெளியிடப்படுகிறது. இதில் தமிழகம் பொருளாதார போக்கு பொதுலா பொருளாதாரம், போக்குவரத்து, பொதுநிதி, வறுமை, வேலைவாய்ப்பு மற்றும் நிலையான வளர்ச்சி இலக்கு குறித்த விவரங்கள் இடம்பெறும் என தகவல் வெளியாகியுள்ளது.
ஒரே வாக்காளர் அடையாள எண் உடையவர்கள் போலி வாக்காளர்கள் அல்ல. வெவ்வேறு மாநிலங்களில் ஒரே வாக்காளர் அடையாள எண் உடையவர்கள் போலி வாக்காளர்கள் அல்ல என இந்திய தேர்தல் ஆணையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் ஒரே மாதிரியாக இருக்கலாம், ஆனால் அவர்கள் பிறந்த தேதி, தொகுதி, வாக்குச்சாவடி என மற்ற தகவல்கள் வேறுபட்டிருக்கும். இபிஐசி எண்ணை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் மாநிலங்கள் அல்லது யூனியன் பிரதேசங்களில் தொகுதிகளில் அவர்களை வருகைக்கென ஒதுக்கப்பட்ட வாக்குச்சாவடியில் மட்டுமே ஒருவரால் வாக்களிக்க முடியும். நோட் வலைதளத்தில் தரவுகளை பதிவேற்றம் செய்யும் முன் இபிஐசி எண்ணை வழங்கப்பட்ட போது சில மாநில தலைமை தேர்தல் அலுவலர்கள் ஒரே மாதிரியான எழுத்துக்களின் மற்றும் எழுத்துக்கள் எண்களுடன் கூடிய ஐபிசிஐ எண்களை வாக்காளர்கள் வழங்கியுள்ளனர். இதனால் அவர்கள் போலி வாக்காளர்கள் என்ற சந்தேகம் பலரும் எழுந்துள்ளது. ஆனால் அவர்கள் போலி வாக்காளர்கள் அல்ல அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆங்கிலேயருக்கு எதிராக கொரில்லா போர் முறையில் ஈடுபட்ட மன்னர் பழசிராஜாவின் குகை பந்தலூரில் கண்டுபிடிப்பு. ஆங்கிலேயருக்கு எதிராக கொரில்லா போர் முறையில் ஈடுபட்ட மன்னன் பழசிராஜாவின் குகை பந்தலூர்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. நீலகிரி மாவட்டம் பந்தலூருக்கு அருகே சேரம்பட்டி கோட்டை மலைப்பகுதியில பாறையில் முட்புதர்கள் சூழ்ந்த நிலையில பெரிய துளை இருப்பதாக தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் அண்மையில் பார்த்தனர். இது குறித்து அவங்க வந்து திருவனந்தபுரம் ஆராய்ச்சி தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதுல தான் வந்து இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. குகை ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூணு முதல் ஆயிரத்தி எழுநூத்தி ஐந்தாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் கேரளாவில் பல பகுதிகளில் ஆட்சி செய்த மன்னன் பழசிராஜா தங்கியிருந்த முப்பது அடி நீள குகை என தெரிய வந்துள்ளது. கேரளா மாநிலம் கோட்டயம் மற்றும் மலபார் பகுதியில் பழசிராஜா ஆட்சி செய்தார் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகே, டெஸ்லா கார் தொழிற்சாலை இந்தியாவில் எங்கு அமையுள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில். அதாவது மின்சார கார் உற்பத்தியில் முன்னணி நிறுவனமான டெஸ்லா தனது தொழிற்சாலையை தமிழ்நாட்டில் அமைக்க இடம் தேடி வருவதாக தகவல் பரவியுள்ளது. தமிழ்நாட்டில் ஏற்கனவே உருவாக்கப்பட்ட உள்ள இந்த ஆலையில் அமைக்கப்பட்ட அதிக வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடை போல ஆந்திரா, குஜராத், மகாராஷ்டிரா மாநிலங்களிலும் ஆலை அமைக்க டெஸ்லா இடம் தேடி வருவதாக கூறப்படுது. சரிங்களா, ரொம்ப முக்கியமான ஒரு கரண்ட் அஃபேர். அடுத்து இந்தியாவின் மலேசியாவை சேர்ந்த விசிஐ குளோபல் நிறுவனத்தின் செமி கண்டக்டர் ஆலை எங்கு அமைய உள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் தான் அமைய உள்ளது. எவ்வளோ கோடி செலவில் அப்படின்னா முந்நூற்றி ஐம்பது கோடி செலவில் இதை அமைக்கிறதுக்காக ஆயத்தமாயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இறுதிக்குள்ள இதை அமைக்கிறதுக்கான பணிகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து மார்ச் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு படி ஃபெட் ரேட்டிங் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது டாப் டென் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் யார் முதல் இடத்துல இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கார்ல்சன் மேக்னஸ் தான் வந்து முதல் இடத்துல இருக்காங்க. குகேஷ் அவர்கள் வந்து மூன்றாவது இடத்துலையும், எரிகன்சி அர்ஜுன் அப்படிங்கிறவர் ஐந்தாவது இடத்துலையும், பிரக்யானந்தா எட்டாவது இடத்துலையும் இருக்காரு. சரிங்களா? இதுல குகேஷ், அர்ஜுன், பிரக்யானந்தா உங்க எல்லாமே இந்தியாவை சேர்ந்தவங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒன்று, இந்தியாவை சேர்ந்தவங்க மூன்று பேர் வந்து டாப் டென் லிஸ்ட்ல வந்து இருக்காங்க. இதுக்கு அடுத்து அமெரிக்காவின் ஆட்சி மொழியாக வந்து ஒன்று அறிவிக்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்காவின் ஆட்சி மொழியாக ஆங்கிலம் வந்து அறிவிச்சிருக்காங்க. சரிங்களா? இதை அறிவிச்சது யார் அப்படின்னா ட்ரம்ப் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அதாவது என்ன, பெட்ரோல் அரசு நிறுவனம் மற்றும் அரசின் நிதி பெறும் அமைப்பு பிற மொழிகள் பேசுபவர்களின் உரிமை மொழிபெ மொழிபெயர்ப்பு உதவிக்காக வழங்க வேண்டும் என தொண்ணூறு நாட்களில் அதிபர் கிளின்டன் பிறப்பித்த உத்தரவு இதன் மூலமாக நீக்கம். இனி மொழிபெயர்ப்பு உதவி வழங்குவது அதற்கு அமைப்புகளில் முடிவு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அதாவது என்னன்னா, இனிமேல் அமெரிக்காவோட ஆட்சி மொழியா என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆங்கிலம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அறிவிச்சிருக்காங்க. முக்கியமான ஒரு தகவல்.